உங்கள் ஏகேஆர் அக்ரி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பாகல் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி உங்கள் தோட்டத்துலேயும் அதிகமாக காய் பிடிக்கணுமா அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு முப்பது சென்ட்டுக்கு சொல்கிறேன் என்னென்ன மருந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு. மொத்தமாக முப்பது சென்ட்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது கிலோ வரை வைக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசு வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால் என்ன பண்ணிக்கலாம், ஒரு முப்பது சென்ட்டுக்கு ஒரு இருபது கிலோ பொட்டாசு, ஒரு முப்பது கிலோ காம்ப்ளெக்ஸு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ மைக்ரோ ஃபுட்டு, ஒரு அஞ்சு கிலோ கடல் பாசி கலந்த குருணை, இது வர வச்சா போதும். இது எவ் எவ்வளோ நாளைக்குன்னா ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு வாட்டி வச்சிங்கன்னா நல்லாவே காய் காய்க்கும். இது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி boron, amino acid, seaweed, micro nutrient நுண்ணூட்டம் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பிஞ்சு எதுவும் ட்ராப் ஆகாமல் அந்த பூ பூக்குறது அப்படியே பூ பூக்குறது அப்படியே காயாக மாறிடும். நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச பாகல் விவசாயிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.